ஓகே நண்பா, இதான் நம்ம டீசல் பம்பு, டீசல் லோடு பண்ணுற பம்பு. இது எந்த மாதிரிலாம் வேலை செய்யுது, டீசல் ட்ரை ஆனால் எப்படியெல்லாம் லோடு பண்ணணும் அப்படின்னு காட்டணும் நண்பா. டீசல் ட்ரை ஆகி போச்சு அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து மூடி கழட்டிக்கணும். இந்த டேங்க் மூடி கழட்டி விட்டுட்டு இதை நீங்கள் இந்த மாதிரி லூஸ் பண்ணிக்கங்க. லூஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி லூஸ் பண்ணிக்கங்க. இது வந்து லூஸ் பண்ணி விட்டுட்டு மேலே இப்படி வந்து தூக்கி இப்படி மேலே கீழே ப்ரெஸ் பண்ணிங்கன்னா, ப்ரெஸ் பண்ணும்போது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பம்ப் வந்து லோட் ஆகும். லோடாகி ஏர் ரிலீஸ் ஆகும். ஏர் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் நீங்கள் பம்பை டைட் பண்ணிக்கங்க. இப்போ டைட் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து டீசல் வந்து இது வெளியே வந்து நாசில் இதெல்லாம் ஏறிக்கும் நண்பா. நாசில் எல்லாமே ஃபுல்லாயிரும். அதுக்கப்புறமா ஸ்டார்ட் பண்ணால் வண்டி ஸ்டார்ட் ஆகும். இல்லை நீங்கள் டீசல் ட்ரை ஆனதுக்கப்புறம் அப்படியே டீசல் ஊற்றுனோன்னையும் அப்படியே நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா ஏர் லாக் ஆயிரும், ஸ்டார்ட் ஆகாது நண்பா. இந்த மாதிரி ஒன்று பார்த்துக்குங்க. இதான் நம்ம வந்து டீசல் வந்து ட்ரை ஆயிடுச்சு அப்படின்னா நீங்கள் இது பண்ணுறது லோடு பண்ணி ஸ்டார்ட் பண்ணுறதுன்னு வச்சுங்களேன். அதே மாதிரி டீசல் ட்ரை அதிகமாக ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி ஓட்டிங்கன்னா அந்த நான் பம்பு போயிடும் நண்பா, பம்பு போயிடும். இது வந்து பம்பு போயிடுச்சு அப்படின்னா செலவு அதிகமாகிக்கும், டீசல் அதிகமாக குடிக்கும். ஸோ அதனால் வந்து இந்த மாதிரி மெத்தட் யூஸ் பண்ணிக்கிங்க. இதை லூஸ் பண்ணிவிட்டு டீசல் டேங்க் திறந்து விட்டு பம்ப் லோடு பண்ணி டைட் பண்ணிக்கிட்டிங்கன்னா டீசல் எல்லா பக்கம் சர்க்குலேஷன் ஆயிரும். உங்களுக்கு வண்டி ஸ்டார்டிங் ப்ராப்ளம் வராது நண்பா. டீசல் அதிகமாக ட்ரை பண்ணி ஓட்டாதீங்க.